வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஸ்டாலின் அவர்களை ஓபிஎஸ் சந்தித்தார். ஓரளவுக்கு எதிர்பார்த்தது தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓபிஎஸ்க்கு இன்றைக்கி வேறு நிலைமை இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தனி கட்சி ஆரம்பிக்க தைரியம் இல்லை, கூட இருந்தவங்களாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ பின்னாடி திரும்பி பார்த்தா உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய ஐயப்பன், அவரும் காலையில் வந்து இந்த ஆட்சி ஒரு பொற்காலமான ஆட்சி, இது தொடர வேண்டும், அடுத்து ஸ்டாலினே வரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் என்னங்க இப்படி சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால் அவருடைய எண்ணத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழக மக்களுடைய எண்ணமும் அதுதான்ட்டாரு ஓபிஎஸ். தமிழக மக்களின் எண்ணமும் ஸ்டாலின் தான் வரணுன்ட்டார். அதே மாதிரி என்னங்க ஸ்டாலினை பார்த்தீங்களேன்னா, ஆமாம் பார்த்தோம், இந்த ஆட்சி வந்து ஒரு பொற்கால ஆட்சி நடத்தினார், அது வந்து ஆட்சிக்கு நான் வாழ்த்து சொன்னேன்ட்டார். இதை விட வேறு என்ன சொல்கிறதுன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஓபிஎஸ் வந்து நவீன பரதன், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் அப்படிங்கிறவுடைய நிலைமை இதான். நல்லா யோசனை பாருங்க. ஒரு அதிமுகங்கிற கட்சியில் ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி பேசணும்? ஐயா திமுக கருப்பு காக்கா பறக்குதுன்னா வெள்ளை காக்கா பறக்குதுன்னு சொல்கிறது தான் அதிமுக. இதானங்க அதிமுக. ஜெயலலிதா அம்மா தீய சக்தின்னாங்க. இன்னைக்கு பழனிசாமி சரியோ தப்பா போராடிட்டு இருக்கார். விஜய் கூட தீய சக்திங்கிறார். ஆனால் அந்த கட்சியிலேயே இருந்து அந்த கட்சியினால் பலவித சுகங்களை அனுபவித்து உலகம் முழுக்க சொத்து வாய் சொத்து வாங்கி குவித்த ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க கீழே நிறைய பேர் ஓபிஎஸ்க்காக சில பேர் ஐயா ஓபிஎஸ்ம்பாங்கல்ல, அவங்களாம் புரிஞ்சுக்கணும் ஓபிஎஸ் அவர்களுடைய எண்ணத்தை. யாராவது இந்த வார்த்தையை சொல்லுவாங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. யார் துரோகி? இப்போ நல்ல வேளை எடப்பாடி பழனிசாமிகிட்ட அந்த கட்சி போச்சு. இவர்கிட்ட மட்டும் கட்சி போயிருந்ததுன்னா இந்நேரம் அமித்ஷாட்ட எப்பயோ கட்சியை வித்திருப்பார். இவர் தான் ஓபிஎஸ். அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இது என்ன அரசியல் நமக்கு தெரியல. அதனால தான் அவங்க கூட இருக்க யாருமே இல்லை. முனுசாமிலேருந்து செம்மலையிலேருந்து எல்லாம் உங்களோட தான் இருக்காங்க. எல்லாம் இங்கே வந்து பழனிசாமியே முதலமைச்சராக்கி தீர்வேங்கிறாரு கே பி முனுசாமி செம்மலையும். அந்தளவுக்கு ஆதரவாளர் ஆகிட்டாங்க. இருக்கிற ஆதரவாளர்களை இழந்து தனிமரமாக நிற்கிறார். பையன் கூட இல்லை. பையன் இப்போ பிஜேபிக்கு ஓடலான்னு காத்துட்டு இருக்கார். அப்போ திமுகவில் என்ன பதவி கிடைக்கும்? திமுகவில் போனால் சீட்டு கிடைக்கும், கொடுத்துருவாங்க. சீட்லாம் ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் திமுகவில் சேரணும், அதுக்கு தயாரா? நீ கேட்கலாம் ஓபிஎஸ் தயாரா? அதெல்லாம் தயாராக இருந்துருவார். அவருக்கு என்ன, அதெல்லாம் ஒன்றும் கூச்சமே படமாட்டார். அதெல்லாம் கூச்சத்தெல்லாம் பார்த்தா அரசியல் பண்ண முடியுமா? அங்கே என்ன சிக்கல் வருதுன்னா இப்போ அவருக்கு அங்கே போகலாம். இப்போ எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க, கம்பெனி என்டிஏக்கு போயிடலாங்க, அவர் என்டிஏக்கு போய் நிற்கலான்ட்டு. உள்ளுக்குள்ளே என்ன யோசிப்பார், என்டிஏக்கு போகலாம், சப்போஸ் நம்ம தேர்தலில் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக ஓட்டு போடுமா? எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாராம், அதெல்லாம் பிரச்சாரத்துக்குலாம் நான் வரமாட்டேங்க, சகோதரர் டிடிவின்னு கை கொடுத்தேன், இவரெல்லாம் கையெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, கட்சி அவன் நாலு வருஷம் நடத்தவே முடியலைங்க இந்த ஆளால், எனக்கு எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா கோர்ட்டும் எனக்கு அத்துப்படி ஆயிடுச்சு இவரால் தான். எல்லா கோர்ட்லேயும் வழக்கு, சும்மாவே வழக்கு போட்டுட்டு பிஜேபி தூண்டுதல் பேரில் என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தார். யாரை வேணால் மன்னிக்கலாம், இவரை மன்னிக்க முடியாது. சசிகலா இதுவரை அவர் வாயிலிருந்து திமுக ஜெயிக்குன்னு சொல்லியிருக்காங்களா? டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரா? ஏன் இந்த மாதிரி சொல்றாரு? அப்போ அவருடைய உள்நோக்கம் என்ன?
அப்போ உங்களுடைய உள் மனசு என்ன சொல்லுது? சரி திமுகக்கே போங்க. அப்போ எடப்பாடியோடைய லைன் கிளியர். இப்போ திமுகவுக்கு போனால் ஓபிஎஸோட நிலைமை என்ன? நீங்கள் கேட்கலாம், திமுகவையும் முதல்ல ஜெயிக்காது அப்படின்ட்டு. அதாவது தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காருல்ல, இந்த தடவை இருக்குது ஆப்பும்பாங்க. முக்குலத்தோர் ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு சொல்லி முக்குலத்தோர் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? நல்லா யோசனை பாருங்க. டிடிவி தினகரன் அங்கே இருக்கார் சார். டிடிவி தினகரன் முக்குலத்தோரே இல்லையா? அப்புறம் உங்களை எப்படி ஓட்டு போடுவாங்க? அது இல்லாமல் நீங்கள் போகிறது எந்த கட்சி? திமுக கட்சி. ஜெயலலிதா அம்மா வந்து முழுக்க முழுக்க சொல்லி கொண்டிருந்து திமுக தீய. அந்த ஜெயலலிதா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட நீங்கள் இன்னைக்கு திமுக ஜெயலலிதா அம்மாவுடைய ஆசி பெற்று, கலைஞருடைய ஆசி பெற்று ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார் பேசுவார். நீங்கள் பாருங்களேன், ஜெயலலிதா அம்மா கூட என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, ஸ்டாலின் நல்லா முதலமைச்சராக வருவார்ப்பா சொல்லுவார் சார். இனிமே இதுதான் அரசியல். ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த இறுதி கட்டம்ங்கிறாங்கள அரசியல், அதுதான். இந்த எலெக்ஷனோட நிறைய பேர் காலியாவாங்க. அதில் ஓபிஎஸ் ஒருவர். நான் சொல்கிறேன், நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஏறக்குறைய திமுகவுக்கு போன மாதிரி இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு மறுபடியும் என்டிஏல போய் சேர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்கிறது? பிரேமலதா அவர்கள் தான் சொல்கிற மாதிரி தான். பிரேமலதா இதே மாதிரி தான். திமுக ஆட்சி எப்படி? ம் திமுக ஆட்சி ஐம்பது சதவீதம் ஓகே, எதுக்கு நாளைக்கு சேர்ந்தா ஓகேன்றுவாங்களாம். சேரலைன்னா அப்பயே சொன்னல ஐம்பது சதவீதம் தான் ஓகே, அவெல்லாம் வேஸ்ட்டுன்னு. அவங்க அவ்வளோ பெரிய புச்சாலி. நீங்கள் இப்போ யோசிக்கணும், இந்த அரசியலில் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் புச்சாலிங்கெல்லாம் எங்கே போய் சேர்றாங்க பார்த்தீங்களா? பிரேமலதா, ஓபிஎஸ் எப்பயுமே முட்டை சந்தில் போய் நிற்கிறாங்க பாருங்க. டிடிவி தினகரன் விவரமாக பண்ணுறாரு பாருங்க. அதான் டிடிவி தினகரன் விவரமாக போய் ட்ரெயினில் ஏறிட்டாரு பாருங்க. அப்படி இருக்கணும். ஐயா அமைதியாக இருக்காரு, எதுக்கு அவருக்கு தெரியாதா? நமக்கு தெரிஞ்ச ஐயாவும் அங்கே இந்த பக்கம் தான் போவார், ஏடிஎம்கே கூட்டணி தான் போவார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு எதிரான அந்த கோபம்ங்கிறது அனல் மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம தேமுதிக போகிறத கூட புரிஞ்சுக்கலாம். தேமுதிக மேலே என்ன மக்களுக்கு கோவம்னா, என்னப்பா உங்களுடைய மண்டபத்தையே இடிச்சிட்டாரு டிஆர் பாலுன்னு சொல்லி அவ்வளோ கோவப்பட்டீங்க. கேப்டன் இருக்க வரைக்கும் திமுகவோட கூட்டணிக்கு போலியம்மா, நீங்கள் ஏமா போனீங்க கேட்குறாங்களா இல்லையா? என்ன பதில்? தேமுதிக மேலே என் மக்களுக்கு அவ்வளோ கோவம்? நீங்கள் உங்கள் தம்பி சுதீஷ், உங்கள் பையன் மூணு பேர் நல்லா இருக்கணும். கட்சி கட்சியில் ஆளே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஊருக்கு எதுக்கு? அதாவது என்னென்னா, தேமுதிக அந்த கட்சி விலை போகாத ஒரு கட்சியை எடப்பாடி பழனிசாமி பெரிய பில்டப்லாம் கொடுத்து பார்த்தாரு ஸ்டாலின். என்னப்பா பெரிய பில்டப் ஆகுது, சரி நம்ம வாங்கிடணும் அப்படின்னு தலையில் கட்டி விட்டாங்க. அவ்வளோதான், வேற என்ன சொல்கிறது? எடப்பாடி பழனிசாமி பெரிய மார்க்கெட் ஏற்றி விட்டு எடப்பாடி பழனிசாமி பேச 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 இங்கே ஸ்டாலின் ஐயோ பெரிய கட்சி எதுக்கு கூப்பிட்றாங்க, அவரால் பெருசாக இருக்குமோ? ஏன்னா உங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஊர்லேயே தேமுதிக அவ்வளோ பேர் இருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் வந்து திமுக சேர்றான்னு வச்சுக்கோங்க, ஐயோ ஒட்டுமொத்த தமிழகம் ஐயோ நவீன பரதருங்க, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவருங்க அப்படின்னு அதிமுக மொத்த பேரும் ஓட்டு போட்டுருவாங்களே திமுகவுக்கு.
அவர் குடும்பத்து ஓட்டு உருமா தெரியாது. இதான் இன்னைக்கு ஓபிஎஸோட நிலவரம். ஏற்கனவே கட்டுமான நிறுவனம் பல இடத்துல பணம் வச்சிருக்காரு. எப்படி நீங்கள் பணம் சேர்த்தீர்களோ அந்த பணத்தை நிம்மதியாக அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சா சூழ்நிலை. இன்னும் நிறையா இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு யார் பணம் கொடுத்தாங்களோ அந்த இயக்கத்துக்கு நீங்கள் துரோகம் செய்தால் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அனுபவிப்பீங்க. அங்கே மக்களை கேளுங்க. நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். தொகுதிக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரே நோக்கம், இப்போ எம்எல்ஏ ஆயிடணும், திமுக ஆட்சிக்கு வந்து அமைச்சர் ஆயிடணும். அதில் இப்போ ஒரு நோக்கம் என்ன, அமைச்சராக ஒரு அஞ்சு வருஷம் இல்லை, திமுக ஆட்சி வந்தால் கண்டிப்பாக அமைச்சர் பதவி கொடுத்துருவாங்க, வாங்கிடுவார். நாங்கள் போனால் பெரிய மனுஷன், முன்னாள் முதல்வர், இன்னொன்று முன்னாள் முதல்வராக இருக்கிற இவர் வந்து அமைச்சராக இருக்கலாம், கூச்செல்லாம் பட மாட்டார். பழனிசாமி அவர்கள்ட்ட இருந்தார்ல, அங்கெல்லாம் அவ்வளோதான். இப்போ துரைமுருகன் வேறு இல்லை, ஒரு வேளை துரைமுருகன் போஸ்ட்டு கேட்டாலும் கேட்குறாரோ என்னன்னு தெரியல. அது திமுகவில் கொடுப்பாலும் கொடுக்குறாங்களான்னு தெரியல. திமுகவும் பாருங்க, இந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆனவங்களெல்லாம் கூட்டி இந்த கட்சியில் சேர்க்குறாங்க பாருங்க. ரொம்ப நினச்சிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து அந்த கட்சி பெருசாக பலமாயிருன்ட்டு. இதே மாதிரி தான் கலைஞர் பதினெட்டு கட்சி கூட்டணினார். ம மக்கள் மக்கள் தமிழ் தேசம், இப்போ கண்ணப்பன் இருக்கார்ல அவருடைய கட்சி, புதிய நீதி கட்சி, ஆருண் ஒரு கட்சி வச்சிருந்தார், ஜே எம் அருண் மூப்பனார் கட்சியில் இருந்தார்ல. இப்போ உங்கள் பையன் டி நம்ம வேளச்சேரி தொகுதி எம்எல்ஏ ஹசன் மௌலானா, அவங்க அப்பா எல்லா ஜாதி கட்சியும் கூப்பிட்டு சீட்டு கொடுத்து பதினெட்டு கட்சி கூட்டணியில் இருக்குன்னாரு. கடைசியாக மக்கள் ஜீரோ போட்டு வீட்டில் உட்கார வச்சாங்க. அதே நிலைமை தான் திமுக வரும். ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருக்கீங்க பாருங்க. இந்த தடவை ஓபிஎஸ் அவருடைய கதை அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களில் ரொம்ப பரிதவிப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு அவர் மோசமாக இறங்குவார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம தான் ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ பாருங்களேன், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், இது வேலைக்கு ஆகாதுங்க. அவர் கடைசியாக வந்து எந்த எல்லைக்கும் போவார், இந்த எலெக்ஷனோட சாப்டர் முடியும்னு முடிய போகிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.